அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. உங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அப்படி இருந்து நம்ம அந்த கன்னி தெய்வத்தை முறையாக வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஏற்றங்கள் நிறைய இருக்கும், பாதுகாப்பாக உணர்வோம் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. வீட்டில் அந்த கன்னி தெய்வம்னா என்னன்னு கூட சில பேர்த்துக்கு தெரியாது, சில பேர்த்துக்கு கன்னி தெய்வம் இருக்கவும் மாட்டாங்க. அது சிறிய வயதில் நம்ம பரம்பரையில் சிறிய வயதில் தவறிப்போன பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க தெய்வமாக இருந்து அந்த வம்சத்தை காப்பார்கள் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் உண்டு. சில பேர் வந்து குலதெய்வமாகவே கருதி வழிபட்டு வருவாங்க. சில பேர் தனியாக வந்து குலதெய்வ வழிபாடு வேறு, கன்னி தெய்வ வழிபாடு வேறு அப்படிங்கிறத புரிந்து அதை தனியாக செய்து வருவார்கள். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா பெட்டி, ஓலைப்பெட்டி வச்சு அந்த ஓலைப்பெட்டியில் அந்த பெண் குழந்தைகளுக்கு தேவையான வளையலாக இருக்கலாம், பொட்டாக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், சீப்பு, இந்த மாதிரி எல்லாத்தையும் காதோள கருகமணி இதெல்லாம் வைத்து வழிபடுவார்கள். வருடம் ஒரு முறை வழிபடுவார்கள். அதில் பட்டாடை வச்சு வழிபடுறவங்க இருக்காங்க. சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓலையில் இல்லாமல் தனியாக வந்துட்டு சேலையோ அல்லது வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சிவப்பு நிற துணி வஸ்திரம் வச்சு மட்டும் வழிபடுறவங்க இருப்பாங்க. சில பேர் படையல் போட்டு நிறைய என்ன சொல்கிறது அப்படின்னா விருப்பமான உணவுகள், அந்த குழந்தை வந்து வளர்றப்ப என்னென்ன சாப்பிட்டாங்களோ அந்த இனிப்பு, காரம், சாதம் எல்லாம் செய்து சாப்பாடு போட்டு படையலிட்டு வழிபாடு செய்பவர்களும் உண்டு. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருந்தாலும் இந்த கன்னி தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்மை காக்கும் தெய்வம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சில பேர்த்துக்கு என்னன்னா கன்னி தெய்வம் இருக்கும், ஆனால் வந்துட்டு முறையாக கடைபிடிச்சிருக்க மாட்டாங்க, வழிபாடு செய்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சில அறிகுறிகள் மூலமாக தன்னை வெளிப்படுத்தி கொள்வார்கள் தான் இருப்பதை. ஒருவேளை அவங்க உணர்ந்து அந்த கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்த ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னா அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும் ஒன்று. இன்னொன்று, அந்த குடும்பத்தையே காக்கக்கூடிய காவலாக அந்த தெய்வம் இருக்கும்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. சரி, எப்படி வழிபடுறது? நம்மளுக்கு வழிபாட்டு முறை தெரியலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வழிபடலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை எங்கள் இதில் பாரம்பரியமாக நாங்கள் வழிபாடு செய்து கொண்டு வரோம்னா அதை தான் செய்யணும். ஏன்னா மாற்றி செஞ்சால் நம்ம மனசு ஒவ்வாது, அப்போ அந்த வழிபாட்டில் குறை இருப்பதா என்னவோ அது மனசஞ்சலம் ஏற்படும். அதனால் வழிபாட்டு முறை இருப்பவர்கள் தொடர்ந்து செய்யுங்கள். வழிபாடு இல்லை அப்படிங்கிறவங்க நம்ம ஏதேனும் ஒரு திதியை வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், அது நம்ம இஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறதோ அல்லது பௌர்ணமி திதி அப்படிங்கிறதோ நம்ம ஏதேனும் ஒரு திதியை குறித்து கொண்டு அந்த திதியிலே நம்ம வந்து படையலிட வேண்டும். படையலிடுறது அப்படின்னா, ஏன்னா கன்னி தெய்வம் அப்படின்னு சொல்கிறவங்க குழந்தையா இருந்திருக்கலாம், அல்லது அந்த பூ பெய்துவதற்கு முன்னாடி இறந்து போனவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடித்த சாப்பாடுகளாக இருக்கலாம், அல்லது காரம், இனிப்பு, இந்த மாதிரி நம்மளால் என்ன வைக்க முடியுமோ அதையெல்லாம் படையல் போடலாம். பழங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் படையலிட்டு நிற சொம்பு தண்ணி, அதே போல் சித்தாடைன்னு சொல்லுவாங்க, சிவப்பு நிற ஆடை, அது பட்டாடையாக இருந்ததுன்னா இன்னுமே சிறப்பு. வைத்து அதுக்கப்புறம் நீங்கள் சூடம் தீபாராதனையெல்லாம் காமிக்கணும். காமிச்சு வழிபாடு செய்கிறது உத்தமம். காலையிலேருந்து விரதம் இருந்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இதை வருட வருடம் தொடர்ந்து செய்யுங்கள். இதில் ரொம்ப முக்கியமாக இடம்பெற வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல மணமணக்கின்ற சாம்பிராணி. கன்னி தெய்வங்களுக்கு ரொம்ப ஏற்றது அப்படின்னா இந்த சாம்பிராணியை சொல்லுவாங்க. சாம்பிராணி வாசம் மிகையாக இருக்கிறது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து கன்னி தெய்வம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எந்த குறையும் வரவிட மாட்டாங்க. பாதுகாப்பு அரணாக இருந்து செயல்படுவாங்க. சில பேர்த்து வீட்டில் பார்த்தீங்கன்னா கன்னி தெய்வம் இருப்பாங்க, வழிபாடும் செய்வாங்க. ஆனால் சில சில குறைகள் ஏற்படுவதாக நிறைய பேர் சொல்வதை கேட்டதும் உண்டு. அந்த வழிபாட்டு முறையை கொஞ்சம் சரி செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது அந்த வழிபாட்டு முறையிலே முன்னோர்கள் செய்த வழிபாட்டு முறையிலே ஒன்று கூடுதலாவோ ஒன்று குறைச்சலாவோ இருக்குது அப்படிங்கும்போது சில பேருக்கு அந்த மாதிரி சிக்கல்கள் வருவதை அறிந்தது உண்டு, நிறைய சொல்லி கேள்விப்பட்டது உண்டு. அதை சரி செய்த பின்பு மீண்டும் நல்லா ஆயிடுச்சுங்க, இப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னவங்களையும் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் அதை ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் தாத்தா பாட்டிகிட்ட கேட்டால் தெரியும், அதை எப்படி பண்ணணும்னு சொல்லி தருவாங்க. இப்போ அந்த கன்னி தெய்வம் அப்படிங்கிறது அவ்வளவு ஆற்றல் வாய்ந்ததா அப்படின்னு கேட்டால் வழிபாடு செய்பவர்களிடம் கேட்டு பாருங்கள், அவ்வளவுதான். வழிபாடு செய்பவர்கள் வெளியே சொல்ல மாட்டாங்க. கன்னி தெய்வ வழிபாடு செய்கிறவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு அற்புதமான உணர்வு, தன் குலத்திலே பிறந்து அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறனால ரொம்ப அற்புதமாக போற்றி பாதுகாத்து வழிபட்டு வருவார்கள். நம்ம கேட்டோன்னா வழிமுறையை சொல்லுவாங்க. அவர்களுடைய வெற்றியின் ரகசியத்தை அவங்களுக்குள்ள பகிர்ந்துக்க போது சொல்லுவாங்க அந்த கன்னி தெய்வத்தினுடைய ஆற்றலை. இந்த மாதிரி நம்ம குலத்தில் ஏதேனும் கன்னி தெய்வங்கள் இருந்து வழிபாடு செய்து வந்தீர்கள் அப்படின்னா அந்த தெய்வத்தை போற்றி வணங்குங்கள். அது ரொம்ப சிறப்பான அனுபவங்களை தரும், வெற்றிகளை தரக்கூடிய வழிபாடு அப்படின்னா அதை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். சில பேர் படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க, கும்பிடலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஐப்பசி பௌர்ணமி, அது ரொம்ப சிறப்பு. அன்றைய தினத்திலே ஆடை, அதாவது சேலை வாங்கி அதுக்கப்புறம் பொங்கல், சக்கரை பொங்கல், இந்த மாதிரி பொங்கல் வகை இதெல்லாம் செஞ்சு படையலிட்டு வழிபடுவார்கள். பௌர்ணமி அப்படின்னு நம்ம போயிட்டாவே மாலை நேரத்து வழிபாடு ரொம்ப சிறப்பு. இப்போ அமாவாசை எப்படின்னா பகல் நேரத்தில் வழிபாடு செய்து விடுவது சிறப்பு. அதனால திதியை நீங்கள் கவனமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து அந்த திதியிலே வழிபாடு செய்வதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதில் ரொம்ப தெளிவாக இருந்தோம்னா அந்த வழிபாடு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது குறித்த உங்களுடைய அனுபவம் இருந்தாலும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தெரிவிங்கள். அடியேன் அதற்கு விடை தர கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.